புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே சின்ன ஊரணிப்பட்டி கிராமத்தில் பெரிய நாயகி அன்னை எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர் திருவிழா ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று சிறப்பு வழிபாடு செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே உள்ளது சின்ன ஊரணிப்பட்டி கிராமத்தில் புனித பெரிய நாயகி அன்னை ஆலயம். இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் தவக்காலத்தின் நான்காவது வெள்ளிக்கிழமை தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இன்று சிறப்பு கூட்டு திருப்பலி நடைபெற்றது. இதில் திருச்சி மறைமாவட்ட ஆயர் ஆரோக்கியராஜ் பங்கேற்று கூட்டு திருப்பலி நடத்தினார். பின்னர் பெரிய நாயகி அன்னை திருவுருவம் தாங்கிய தேரானது கோவிலை சுற்றி வலம் வந்தது. இதில் ஜாதி மத இன பாகுபாடின்றி ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று பெரிய நாயகி அன்னையை தேரை கண்டு களித்தனர். மேலும் திருவிழாவிற்கு வருகை தந்த அனைத்து பக்தர்களுக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கூடிடுவோம். விடியலின் வசந்தத்தில் விரைந்தே எழுந்திடுவோம். புனிதம் நிறைந்திடும் மனிதம் மலர்ந்திடும் பரமனின் பலியினிலே சங்கமமாகிடுவோம். வாழ்வை நேசிப்போரே, வாருங்கள் கூடிடுவோம்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
விரைந்தே எழுந்திடுவோம். புனிதம் நிறைந்திடும் மனிதம் மலர்ந்திடும் பரமனின் பலியினிலே சங்கமமாகிடுவோம். வாருங்கள் கூடிடுவோம்.
கால் வைக்க முடியாது, பொல பொலன்னு இருக்குண்ணே. தேர் கால் வைக்க முடியாது, தேர் ஆயிரும். மண்ணு போலா இருக்கு.
விரைந்தே எழுந்திடுவோம். புனிதம் நிறைந்திடும் மனிதம் மலர்ந்திடும் பரமனின் பலியினிலே சங்கமமாகிடுவோம். வாருங்கள் கூடிடுவோம்.
உருவம் ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல தந்தையே இறைவா, நீர் படைத்த.